ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லிகை செடியில் ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை செடிக்கு நீர் பாசன முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி எல்லாமே நடவு செஞ்சு ஒரு வருஷம் ஆன மல்லிகை செடி தான். இதுக்கெல்லாம் நம்ம இதனால் வர செடியை சுற்றி ஒரு அரை அடியிலேருந்து முக்கால் அடிக்குள்ளான அளவில் வட்டமாக பாத்தி பிடிச்சி தண்ணி விட்டுட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து மாற்றி அமைக்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பாத்தியில் இருக்கக்கூடிய மணலை வந்து செடிக்கிட்ட மூட்டுக்கிட்ட நல்லா அள்ளி போட்டு மூடு வந்து காற்றுக்கும் மழைக்கும் அசையாத அளவுக்கு நம்ம மண் கொட்டணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து வட்டப்பாத்தி தான் பிடிச்சி வச்சுருக்கு. ஒரு பக்கம் மட்டும் அதிகமாக சரிஞ்ச பக்கம் நம்ம மண் கொட்டி வந்துருக்கோம் ஏற்கனவே. இப்போ வந்து நம்ம பாத்தியில் இருக்க எல்லா மணலையுமே அந்த செடியை சுற்றி கூட்ட போகிறோம். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பாத்தியில் இருக்க மணலை வந்து செடிக்கிட்ட நல்லா முழுசாக கூட்டினதுக்கப்புறம் என்ன ஆகும்னா காற்றுக்கு வந்து பெரிய லெவலில் தண்டு ஆடாது. அதே மாதிரி ஒரு பக்கமே வெயிட் அதிகமாக இழுத்துட்டு போகிறது தவிர்க்கப்படும். அதே மாதிரி அதிகமான மழைக்கும் அதிகமான காற்றுக்கும் செடி வந்து ரொம்ப சரியாத அளவுக்கு இந்த மணல் வந்து பார்த்துக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்த பாத்தியை மாற்றி அமைக்கும் போதே அந்த பாத்தியில் இருக்க மணலை இந்த மாதிரி செடியை சுற்றி மூட்டை சுற்றி கூட்டிக்கணும். அப்படி கூட்டினதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா நம்ம வந்து தண்ணி விடுறதுக்கு பாத்தி கூட்ட போகிறோம். அதுக்கு நம்ம வந்து 5க்கு 5 அடி விட்டு மல்லிகை செடி நடவு செஞ்சுருக்கோம். அப்போது ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இடைவெளி வந்து 5 அடி. ஸோ நம்ம இந்த மாதிரி மண் கூட்டுற மூலயமா ஒரு செடியை சுற்றி ஒரு அடி வந்து கவர் ஆகிடுது மண்ணுக்கு. அதுக்கப்புறம் மீதி இருக்க இடைவெளின்னு பார்க்கும்போது 3 அடி ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இருக்கும். அந்த இடைவெளியில் வந்து நம்ம கட்டமாக, அதாவது ரொம்ப அகலமாக இல்லாமல் இந்த செடியோட தண்டு நேர் கணக்கு பண்ணி ஒரு கட்டமான பாத்தி, அதாவது ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் பாத்தி அமைச்சு அதில் வந்து நம்ம தண்ணி விட போகிறோம். நீங்கள் பாருங்கள், நம்ம சாம்பிள் காட்டுறோம். இப்போ இது வந்து இந்த மாதிரி மண்ணு கூட்டியாச்சு. இப்படி பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இடையில வந்து கரெக்டாக ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் நம்ம வந்து சின்னதாக பாத்தி பிடிக்கணும். அகலமாக இல்லாமல் ஒரே மாதிரி அளவில் பிடிக்கணும். அப்போ தான் தண்ணி வந்து சமமாக இருக்கும். அதேமாதிரி இந்த மாதிரி செடியை விட்டு தள்ளி தண்ணி விடுறது மூலயமா செடிகளோட வேர்கள் வந்து இந்த தண்ணி இழுக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இழுக்கும். அது எதனால் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிடுறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து லூப்பிங் ஆகிட்டுருக்கு. நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குற வீடியோ வந்து லூப்பிங் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஆடியோ மட்டும் ஏர் பண்ணுங்கள். அதாவது எப்படி இந்த மாதிரி செடியை விட்டு தள்ளி தண்ணி விடும்போது இந்த வேர்கள் எல்லாம் தண்ணியை இழுக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே இந்த செடிகள்லாம் ஒரு வருஷம் மல்லிகை செடி. ஸோ இதோட வேர்னு பார்க்கும்போது செடியிலேருந்து, அதாவது செடியோட தண்டுலேருந்து சரியாக 2 அடி சுற்றளவுக்கு இருக்கும். அப்போ நம்ம வந்து மண் கூட்டுறது ஒரு அடி சுற்றளவுக்கு தான் கூட்டுறோம். அதை தாண்டி மீதி இருக்கக்கூடிய ஒரு அடி சுற்றளவுக்கான வேர்களை தான் நம்ம வந்து பாத்தி கட்டி தண்ணி விட்டு செடிக்கு தேவைப்படக்கூடிய நியூட்ரிஷன்ஸை வந்து நம்ம மண்ணிலேருந்து எடுக்க வைக்கிறோம். இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 5க்கு 5 அடி இடைவெளி விட்டு மல்லிகை செடி நடவு செஞ்சுருக்கும் போது ஒவ்வொரு அடி ஒரு செடியை சுற்றளவில் நம்ம வந்து மண்ணை கூட்டணும் அப்படின்னா மீதி 3 அடி இடையில இருக்கும். அந்த 3 அடியில் இந்த 2 செடியோட வேருமே ஒவ்வொரு அடி இருக்கும். மீதி நடுவில் இருக்கக்கூடியது அந்த ஒரு அடி மட்டும்தான் வேர்கள் அதிகமாக இல்லாத பகுதியாக இருக்கும். அந்த பகுதியுமே நம்ம வந்து இந்த 3 அடிக்கு தண்ணி விடும்போது கூடிய சீக்கிரமே தண்ணி விட ஆரம்பித்ததுலேருந்து சரியாக ஒரு மாதத்துக்குள்ளேயே அந்த மீதி இருக்கக்கூடிய வேர்கள் எல்லாம் ஒரு அடியிலையுமே நுனி வேர்கள் படரக்கூடும். இது எதனால் இப்படி நடக்கும்னா, செடியோட வேர் வந்து 2 அடிக்கு சுற்றளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 2 அடி தாண்டி நம்ம தண்ணி உடனே விடும்போது அந்த 2 அடியில் இருக்கக்கூடிய வேர்கள் எல்லாம் பக்க வேர்கள் அடித்து அதிகமான வேர் பாய்ச்சல் நடக்கும். அப்படி நடக்கும்போது பயிர்கள்லையுமே நம்ம இந்த மாதிரி பண்ண சமயத்தில் அதிகமான கொப்புகள் தழுக்கிறத நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ நம்ம வந்து மண் எந்த சமயத்தில் கூட்டணும்னு பார்க்கும்போது செடியோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி தான். நம்ம வந்து ஒரு வருஷம் கழித்து கூட்டியிருக்கோம். நமக்கு ஒரு வருஷம் கழித்து தான் செடி வந்து ரொம்பவே சரியிற மாதிரி இருக்குது, அதனால் நம்ம கூட்டியிருக்கோம். இதுவே ஒரு 8 மாதம் 10 மாதம் அந்த மாதிரி ஆகும்போதும் இந்த மாதிரி அதிகமான வளர்ச்சி வளர்ந்ததுன்னா செடி வந்து சரியாக தான் செய்யும். அந்த சமயத்துலையும் நீங்கள் வந்து செடியை எத்தனை கட்டு கட்டணுங்கிறத பார்த்து கயிறு வச்சு கட்டி அதுக்கப்புறம் இந்த மாதிரி மண் கூட்டி பாத்தியுமே மாற்றி அமைக்கிறது நல்லது. எதனாலனா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வேர்கள் வளர்ச்சி அதிகப்படுத்துகிறோமோ அதுக்கேற்ற வளர்ச்சி தான் பயிர்கள்லேயும் தென்படும். ஸோ வேர்களை வந்து நம்ம செடியை விட்டு எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போகிறோமோ அதுக்கேற்ற அளவு தூரமாக இருக்கக்கூடிய சத்துக்களையும் மண்ணில் இருந்து இந்த வேர்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து செடிக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய சத்துக்களும் செடிக்கு வந்து சேரும். அப்போ வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். வளர்ச்சி அதிகமாக இருந்துச்சுனாலே கொப்புகள் அதிகமாக அடிக்கும். கொப்புகள் அதிகமாக இருந்துச்சுனாலே மொட்டுகள் அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி ஆச்சுன்னா ஓவரால் ஈல்டும் கூடிரும். அதேமாதிரி ஒரு செடிக்கு செடிக்கான அளவுலேயும் ஈல்டு வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி நம்ம போடக்கூடிய எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.